அம்மா, செல்லு சார்ஜ் ஆயிடுச்சான்னு பாரு.
இன்னும் செல்லுக்கு சார்ஜ் ஏறலைங்க. இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கு.
டுவெண்ட்டி இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓ காட், ப்ரைஸ் தலாடுங்க. Mobile charger போட்டிருந்தேன், போட்டு ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்குது. பார்த்தா இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குது அப்படி சொல்கிறாங்க. ஃபோன் இல்லாமல் எப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள்? ஆ த்ரீ ஜி ஃபோர் ஜி இப்போ ஃபைவ் ஜி சிம் வரைக்கும் வந்துருச்சு. இன்டர்நெட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுது. வீட்டில் wifi வச்சுருக்குறோம், போட்டால் சல்லுன்னு நமக்கு எதை டவுன்லோட் பண்ணணுமோ டவுன்லோட் பண்ணலாம், அப்லோட் பண்ணலாமோ அப்லோட் பண்ணலாம். நல்ல வேகமாக நம்முடைய தகவல்களை பரிமாறலாம், ஒரு வீடியோ எடுத்து பார்க்கலாம். ஆக இவ்வளவு வசதிகள் இருந்தாலும் apple ஃபோன் வாங்கலாம், Vivo வில் வாங்கலாம், இன்னும் நல்ல ஹை டெஃபினேஷன் இருக்கக்கூடிய நல்ல ஃபோனாகவே நீங்கள் வாங்கினாலும் சார்ஜ் போடலைன்னா அதை நம்ம என்ன பண்ண முடியாது, யூஸ் பண்ணவே முடியாது. ஆக யார்கிட்டையும் பேச முடியாது, யார்கிட்டையும் வீடியோ பார்க்க முடியாது, ஒரு அவசரத்துக்கு ஜிபே பண்ண முடியாது, மேப் போட முடியாது, ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணலான்னா செல்ஃபி கூட எடுக்க முடியாது, போட முடியாது. ஆக சார்ஜிங் போடுறது மொபைலுக்கு மிகவும் முக்கியம். charger இல்லைன்னா நீங்கள் எவ்வளவு தரமான விலை உயர்ந்த ஃபோன் வச்சுருந்தாலும் வேலை செய்யாது. ஆகவே நம்ம கவனமாக பார்த்து ஒவ்வொரு நாளும் charger பா எவ்வளோ இருக்குன்னு பார்த்து பேட்ரி செக் பண்ணி போட்டு பேட்டரியை ஃபில் பண்ணுறது முக்கியம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபோனில் நிறையா வந்துருச்சு. எப்படின்னா இப்போ நம்ம ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்னு வந்திருக்கு. அதாவது முதல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு இத்தனை நிமிஷத்தில் சார்ஜ் ஆயிரும், அதுக்கு மேலே மொல்லமாக டைம் எடுத்து ஆகும். அப்போ அந்த ஒன் ஹவர்க்குள்ளே அந்த ப்ராசஸிங் அது ஆயிரும், ஒன் ஹவர் டென் மினிட்ஸ் அப்படிலாம் வச்சுருக்காங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக வந்துருச்சு, ஒயர்லெஸ் சார்ஜிங்னு வந்திருக்கு. அந்த ஒயர்லெஸ் டிவைஸில் போய் நீங்கள் அந்த உங்கள் ஃபோனை அந்த பாட்டம் பார்ட்டு படுற மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அதே என்ன பண்ணிக்கும், சார்ஜ் ஆகிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கார்லலாம் இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ளேயும் அது வந்து பண்ணிக்கிற மாதிரிலாம் நிறையா வந்துருச்சு. நம்மளுடைய லைஃப்பில் கூட நல்லா தான் இருப்போம், திடீர்னு ஒரு நம்மளுடைய ஆவிக்குரிய ஒரு strength குறைஞ்சிருக்கும், ஒரு ஃபிசிக்கல் strength குறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி வேலைகளில் நாம் என்ன செய்யணும், நம்ம சார்ஜ் போட்டுக்கணும். சரீரம் உடம்பு சரியில்லைன்னா ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு மாத்திரை மருந்து வாங்குகிறோம். ஆனால் நம்ம ஆவி சரியில்லை, ஒரு மைண்டில் ஒரு டிஸ்டர்பாக இருக்குது, ஏதோ ஒரு பறிகுறித்த மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு பதட்டமாக இருக்குது, ஏதோ இனந்தெரியாத ஒரு சோகம் ஒரு அழுத்தம் நமக்குள்ளே இருக்குன்னா ஏதோ மனம் சார்ந்த ஆவி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் இருக்குது. ஆகவே நாம் நம்மை புதுப்பித்து கொள்ள வேண்டியது அவசியம்.
ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுது, சோர்ந்து போகிறவர்களுக்கு கர்த்தர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆக நமக்கு ஒரு சோர்வு வரும் பொழுது, ஒரு சரீர ரீதியான சோர்வு வரும் பொழுது ஒரு நல்ல ஃபுட்டு சாப்பிடலாம், ஒரு ஜூஸ் குடிக்கலாம், இல்லை கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கலாம், அந்த பலன் வந்துடும். ஆனால் ஆவியிலே மனதளவிலே ஒரு சோர்வு வரும் பொழுது கர்த்தர் தான் அந்த சோர்வை நீக்குகிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு பலன் கொடுக்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்துல நாம் ஜெபித்து முடித்து தேவ ஆவியானுடைய தொடுதலுக்குள்ளாக நாம் வரும் பொழுது நாம் பலன் அடைகிறோம். மாத்திரமல்ல, ஆண்டவரை நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து துதித்து பாடும் பொழுது இழந்து போன பலனை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆக ஒரு mobile சார்ஜ் போட்டு எடுக்கிறதுக்கு நார்மலா பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷத்திலிருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஆகுது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு டிப்ரெஷன் வரும் பொழுது உங்க அறை கதவை சாத்தி ஒரு ஒரு மணி நேரம் ஒரு பா ரெண்டு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பாடலை பாடுங்க, ஒரு ரெண்டு வேத வசன பகுதிகளை ரெண்டு அதிகாரம் மூணு அதிகாரம் படிங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் போயிடும். அதுக்கு பிறகு நல்லா ஆண்டவரை உயர்த்தி அவருடைய ஆவியானவரோடு இணைந்து உங்களை நீங்க அவர் சமூகத்துல பலிபீடத்துல ஒப்பு கொடுத்து அந்த அக்னியினாலே சுட்டெரிக்கப்பட்டவர்களாய் உங்கள் வாயிலே துதியோடு நீங்க ஸ்தோத்திரத்தோடு கர்த்தருடைய சமூகத்துல மகிழ்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய எல்லா சோர்வுகளும் நீங்கி போகும். நீங்கள் புது பலன் அடைந்திருப்பீர்கள். அடுத்த கட்ட வாழ்க்கையை வாழ தேவையான பலனும் நிறைவும் உங்களுக்குள்ளாக இருக்கும். ஆகவே எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, mobile சார்ஜ் போடுறது எவ்வளோ முக்கியமோ, லேப்டாப் சார்ஜ் போடுறது எவ்வளோ முக்கியமோ, அதே மாதிரி அந்த மஸ்கிட்டோ பேட் charger போடுறது எவ்வளோ முக்கியமோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தருக்குள்ள நம்ம புதுப்பித்துக் கொள்வது, சார்ஜ் போட்டுக்கொள்வது அவசியம். ஆக சார்ஜ் போடலைன்னா நீங்கள் எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும், நீங்கள் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் உங்களால் திறனை வெளிப்படுத்த முடியாது, செயல்பட முடியாது. ஆக கர்த்தருக்குள்ள உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அவர் தம்முடைய ஜனங்களுக்கு பலன் கொடுக்கிறார், சமாதானம் அருள்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அந்த தேவனுடைய சமூகத்தில் உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.